சரணம், குருவே சகலம், வணக்கம் வைனமசி. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இதயபூர்வமான இந்த இரவு பொழுது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பர்களே, நாம இன்னைக்கு எல்லாருக்கும் பிடித்த ஒரு தலைப்பு பத்தி பேச போறோம். இன்பம். எல்லா மனிதர்களும் எதை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோமோ அதை பத்தி பேச போறோம். ஆனா அந்த இன்பம் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முன்னோர்கள் சிலவற்றை சிற்றின்பம் என்றும் சிலவற்றை பேரின்பம் என்றும் பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த பிரிவினையை எப்படி நம்மால புரிஞ்சுக்க முடியும்? எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த பிரிவை எப்படி புரிஞ்சுக்கிறது? எது சிற்றின்பம் என்று இனம் காண்பது, எதை பேரின்பம் என்று இனம் காண்பது? சிற்றின்பம் என்பது தவறானதா, பேரின்பம் மட்டுமே கொள்ளத்தக்கதா, எடுத்துக்கொள்ளத்தக்கதா? இதை பத்தி நாம இன்னைக்கு ஆராய போறோம். ஒரு கதையில இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த கதை ஒட்டுமொத்தமாக இன்றைய தலைப்புக்கு வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கதையை நான் சொல்றதுக்கு பின்னாடி இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன தெரியுமா? வரக்கூடிய 10ஆம் தேதி பௌர்ணமி. சாதாரண பௌர்ணமி இல்லை, பௌர்ணமினா பூர்ணிமை அப்படிம்பாங்க. பூர்ணிமா முழுமை பெறுவது, அதாவது நிலவு பூர்ணத்துவம் பெறுவது. இந்த நிலவு பூர்ணத்துவம் பெறுவதை குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வியாச ஜெயந்தி, வியாச பகவான் புராணங்களை எல்லாம் தொகுத்த அந்த மகத்தான ஒரு மாமனிதர், மகா புருஷர், அவருடைய ஜெயந்தி தினம் குரு பூர்ணிமாவாக கருதப்படுகிறது. சொல்லப்போனா நம்முடைய குருமார்களை வணங்கக்கூடிய நாள், குருவோட திருப்பார்வையை பிரார்த்தித்து பெறக்கூடிய நாள். அந்த நாளுக்கு அநேக சிறப்புகள் இருக்கிறது. ஆக இந்த பௌர்ணமி நாள்ல கிருஷ்ணமாய தந்திராவில கூட ஒரு சில சிறப்புக்குரிய விஷயங்களை பௌர்ணமி இரவில் நடத்த இருக்கிறோம். ஒரு 15 நிமிடம் தான், ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த சில விஷயங்களை நம்ம செய்ய இருக்கிறோம். முக்கியமா அந்தர்ஜோதி தியானத்தை நாம இரவு குறிப்பிட்ட ஓரையில், உத்தரவுக்கா வெயிட்டிங், குறிப்பிட்ட ஓரையில நாம அமர்ந்து ஒரு சேர ஒரு பெரிய சத்சங்கத்தை நடத்தி குரு பூர்ணிமாவோட அருள் வெளிச்சத்தை நாம பெற இருக்கிறோம். அன்பர்களே, ஒரு பௌர்ணமி நாள் ரவீந்திரநாத் தாகூர் ஒரு படகுல அப்படியே தனிமையில பயணப்படுறார். ஒரு மெழுகுவத்தியை ஏத்தி வச்சிருக்கிறார். நிசப்தமான இரவு பொழுது ஒரு மெழுகுவத்தியை ஏத்தி வச்சிருக்கிறார். ஒரு விளக்கு ஏத்தி வச்சிருக்கிறார்.
அவரு ஒரு காகிதத்தை எடுத்து வச்சுட்டு பேனாவை திறந்து வச்சுட்டு சிந்திக்கிறார். ஒரு கவிதை எழுத வேண்டும் அப்படிங்கிற உள்ளுணர்வு அவருக்குள்ள இருந்து வருது. அதை எழுத முயற்சி பண்றார். ஆனா வரிகளே வரமாட்டேங்குது. வார்த்தை முட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது வெளியே வருவதற்கு முட்டுவது ஒன்று, வெளியே வரமாட்டேன் அப்படின்னு முட்டுவது ஒன்று, ரெண்டு விதமான அவஸ்தை அவருக்குள்ளார். என்ன எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, வார்த்தைகள் பிடிபட மாட்டேங்குதே, கவித்துவம் பிடிபட மாட்டேங்குதே அப்படின்னு அவருக்குள்ளார ஒரு வகையான உள்ளார்ந்த தவிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. என்ன காரணம், எனக்கே எனக்கு கவிதை வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறார். அந்த சமயம் பார்த்து ஒரு வலுவான காத்து வீசுது. அவர் ஏற்றி வைத்திருந்த அந்த தீபம் இருக்குல்ல, அதோட வெளிச்சம் மறைஞ்சிருச்சு, அந்த நெருப்பு அணைஞ்சிருச்சு. உடனே பௌர்ணமியினுடைய அந்த வெளிச்சம் எங்கும் பரவி இருக்கிறத அவர் உணர்றாரு. அதாவது என்ன நடந்துச்சுன்னா, அந்த படகுல பயணப்படும் போது ஏற்றி வைத்த அந்த சின்ன வெளிச்சமானது என்ன பண்ணிருச்சு, அவர் மேல படும்போது பெரிய வெளிச்சத்தை மறைச்சிருச்சு. இதை ஈரோடு தமிழன்பன் அழகா ஒரு கவிதையில் எழுதுவார். நிலவு எழுதும் சீதள கவிதையை ஒரு நெருப்பு ஊசி கிழித்து விடுவது போல அப்படின்னு. அவர் அந்த சின்ன வெளிச்சத்திலேயே உட்கார்ந்து கவிதையை யோசிச்சுக்கிட்டு இருந்தார். கவிதை வரல. அந்த சின்ன வெளிச்சம் மறைந்து விட்டது, பேரொளி திரண்டு விட்டது. அந்த பேரொளியில் அவர் நனைய ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நிலவோட கிரணங்களை அவர் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கவிதை பிறந்து விட்டது. இன்றைய தலைப்பை நீங்க இந்த கவிதையோட பொருத்தி பார்த்துக்கலாம், இந்த கதையோட பொருத்தி பார்த்துக்கலாம். சிற்றின்பம் என்பது சின்ன வெளிச்சம், பேரின்பம் என்பது பெரிய வெளிச்சம், நிலவினுடைய ஒளி மாதிரி, பௌர்ணமி மாதிரி. அது சில சமயங்கள்ல சின்ன வெளிச்சத்துல நம்ம பெரிய வெளிச்சத்தை விட்டுருவோம். ஒரு முறை ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஆசிரமத்துல அவருடைய காலகட்டத்தில் நடந்துச்சு, லட்டு பிடிக்கிறாங்க. அந்த லட்டை பாதுகாப்பா வைக்கணும், என்ன பண்றதுன்னு தெரியல, நிறைய எறும்புகளுடைய தொல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, லட்டை வைக்கிற பாத்திரம் சுத்தி சர்க்கரையை தூவி விட்டுருங்க அப்படிங்கிறார். லட்டுடைய வாசத்திற்கு அந்த எறும்புகள் வருகிறது. ஆனா அந்த சர்க்கரையை பார்த்த உடனே சர்க்கரையை எடுத்துட்டு திரும்பிடுது. லட்டு அப்படியே இருக்கு. ஆனா அது வந்தது லட்டோட வாசத்துக்கு தான். ஆனா சர்க்கரையை பார்த்த உடனேயே சர்க்கரையில் திருப்திப்பட்டு கொண்டு, அல்லது சர்க்கரை நாடிதான் நான் வந்ததாக அது நினைத்து கொண்டு எடுத்துக்கிட்டு திரும்பிருச்சு. நாமளும் அப்படித்தான். நாம எதுக்காக வாழ்றோம் அப்படின்னா, நாம எதுக்காக செயல்களை செய்யறோம் அப்படின்னா, இதனுடைய முடிவு நமக்கு ஒரு இன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே அந்த செயலை செய்யறோம். ஆனா அந்த இன்பத்தை நாடக்கூடிய அந்த உணர்வு சாதாரண இன்பத்தை நாடக்கூடிய உணர்வு கிடையாது, நிலையான பேரின்பத்தை நாடக்கூடிய உணர்வு தான். அந்த உணர்வு தான் உங்களை உந்துது. ஆனா அந்த நிலையான இன்பத்தை நீங்கள் தேடுவதற்கு முன்னாடி, கண்டடைவதற்கு முன்னாடி சின்ன சின்ன இன்பங்களுடைய வலைக்குள்ள விழுந்துடுறோம். அதுக்கு பேர் தான் மாயை. ஆன்மீகத்துல சொல்லப்படக்கூடிய மாயை அப்படிங்கிறது அதுதான். இன்பமே தப்புன்னு சொல்ல வரோமா அப்படின்னா அப்படி இல்லை, அப்படி அர்த்தத்துல சொல்லல. இன்பம் என்றால் என்ன அப்படிங்கிறத விளக்கிறதுக்கு தான் இவ்வளவு விஷயங்களை சொல்லிக்கிட்டு வரோம். அன்பர்களே, சிற்றின்பம் பேரின்பம் அப்படிங்கிறது என்ன வித்தியாசம்? ரொம்ப ஆழமான ஆன்மீக அர்த்தத்துல இதை பார்த்தோம் அப்படின்னா, தனக்குள் நீங்கள் திருப்தி அடைகின்ற பொழுது, உங்களுடைய ஆத்மாவில் நீங்கள் ஆனந்தத்தை தேடுகின்ற பொழுது அதுதான் உண்மையான இன்பம். ஒரு யோகிகள் சதா கண்ண மூடி உட்கார்ந்துருக்காங்களே, மேலை நாட்டவர்களுக்கு ஒன்றும் புரியல, என்ன கண்ணு மூடி உட்கார்ந்துருக்காங்க, what is this, அவங்களுக்கு புரிஞ்சிக்கவே முடியல. அப்புறம் எல்லாம் உழைச்சு அடிச்சு துவைச்சு வாழ்க்கை ஒரு சக்கைய பிழியும் போது என்னமோ இருக்குப்பா அப்படின்னு அவங்க வந்து உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. நாம இப்ப ஓட ஆரம்பிச்சிட்டோம், பொருள் தேடிய வாழ்க்கையில ஓட ஆரம்பிச்சிட்டோம். சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் ஒரு அழகான இலக்கணம் சொல்லட்டுமா? ஒரு அழகிய இலக்கணத்தை சொல்றேன். நான் என்னுடைய வேலையை, ரொம்ப புகழை தரக்கூடிய ஒரு வேலை, அந்த வேலையை ஒரு தருணத்துல விட்டுடலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்ப என்னுடைய முகநூல் பக்கத்துல ஒரு பதிவை என்னமோ ஒரு உணர்வு எழுதி வச்சுட்டு வந்துட்டேன். அந்த பதிவு என்னன்னா, வாழ்க்கையில் பொருள் தேடியது போதும், வாழ்க்கையினுடைய பொருள் தேடுவோம் அப்படின்னு. அன்பர்களே, வாழ்க்கையில பொருளை மட்டும் தேடினீங்க அப்படின்னா அது சிற்றின்பம். வாழ்க்கையினுடைய பொருள் என்ன அப்படின்னு தேடினீங்கன்னா அது பேரின்பம். நான் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு நான் அர்த்தம் சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் வாழ நினைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு பேரின்பம் என்னென்ன இருக்குன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் எப்படா பொருளை தேடுறது, எப்படா எல்லா விஷயத்தையும் சேகரிக்கிறது அப்படின்னு தேடினீங்கன்னா சிற்றின்பங்கள் தான் கண்ணுக்கு தெரியும். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். இல்ல தர்ம அர்த்த காம திரிவர்க்கங்கள் அப்படிம்பாங்க. இததான் தமிழ்ல அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்றோம். நீங்க நல்லா கவனிங்க, இந்த பொருள் அப்படிங்கிற வார்த்தைக்கு சமஸ்கிருதத்துல அர்த்த அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அர்த்த சாஸ்திரம். இந்த பொருள் அப்படின்னா வெறும் பொருளாதாரத்தை மட்டும் குறிப்பிடக்கூடிய வார்த்தை கிடையாது. இந்த உலகியல் சார்ந்த நிர்வாகம் எல்லாவற்றையும் குறிப்பிடக்கூடிய வார்த்தை தான்.
இதுக்குள்ள என்ன சூட்சுமத்தை இறைவன் வச்சிருக்காரு பாருங்க. நீங்க அறத்தின் வழியாக பொருளை தேடினால் இன்பம், புரியுங்களா? அறம் பொருள் இன்பத்தை இப்படியும் பார்க்கலாம். நல்லா கவனிங்க. அறத்தின் வழியாக பொருளை தேடினால் இன்பம், அறத்தின் பொருளை தேடினால் இன்பம், சரிங்களா? அறத்தை கழித்து விட்டு பொருளை மட்டும் தேடினால் அது அனர்த்தம், துன்பம். அதனாலதான் இந்த திரிவர்க்கங்கள்ல கூட முதல்ல பொருளை வைக்கல, அறத்தை வச்சாங்க. அறத்தை நீ உள்வாங்கிடு, அறத்தை அறிந்திடு, அறத்தின் வழியாக பொருளை தேடிடு, அதன் வழியாக இன்பத்தை தூய்க்கலாம். குருகுல வாசத்துல நிறைய படிச்சு உன்னுடைய அறிவையும் ஞானத்தையும் வளர்த்துக்கொள். அதன் பிறகு தேவையான பொருளாதாரத்தை சம்பாதித்து விடு. அதன் பிறகு குடும்ப வாழ்க்கைக்குள்ள வா. இந்த ஒரு வரிசையை கடைபிடித்த பிறகு ஒரு நிலை வரும் உனக்கு, உன்னோட கடமையை முடிந்து விட்ட நிலை வரும். அப்படியே ஒப்படைச்சிட்டு அப்படியே வானப்பிரஸ்தம். ஆனா நீங்க ஆரம்பத்திலே அந்த குருகுலம் அப்படிங்கிற வாசத்துல என்ன கத்துக் கொடுக்கப்படும்? ஆன்மீகம் தான் கத்துக் கொடுக்கப்படும். ஆக இந்திய கலாச்சாரத்தோட இந்த படிநிலை இருக்கு பாருங்க, அதுக்கு இணையான படிநிலை இந்த உலகத்துல யாரும் உருவாக்கவே இல்லை. அதனாலதான் இந்தியர்கள் எப்போதுமே பெருமிதம் கொண்டவர்களாக இருப்பதற்கு உரிமை கொண்டவர்கள். ஏன்னா அவங்க கொடுத்த வாழ்க்கை கலாச்சாரத்தை வேறு யாருமே கொடுக்கல, எந்த தேசமுமே கொடுக்கல. நிறைய புகழ்பெற்ற கலாச்சாரங்கள் இருக்கிறது, ஆனால் இந்திய கலாச்சாரத்துக்கு இணையே கிடையாது. அது அறத்தையும் பொருளையும் இன்பத்தையும் அடிப்படையாக கொண்ட கலாச்சாரம். அப்படி பார்த்தா இன்பத்தை அவங்க புறக்கணிக்கவே இல்லையே. அறம், பொருள், இன்பம், அந்த மோட்சம் அப்படிங்கிற இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இன்பத்திலிருந்து பேரின்பம். ஒரு 6 வார்த்தைகளை உங்ககிட்ட நான் சொல்றேன். இந்த 6 வார்த்தைகளை நீங்க மனசுல பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா உண்மையான இன்பம் எது, உண்மையற்ற இன்பம் எது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த 6 விஷயங்களை இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனா 3 ஜோடி, இது 3 ஜோடி, சரியா? சொல்லும் போது உங்களுக்கு புரியும். இருமைகள், இரட்டையர்கள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஒண்ணு விருப்பு வெறுப்பு, இது ஒரு ஜோடி. இன்பம் துன்பம், இது ஒரு ஜோடி. நன்மை தீமை, இது ஒரு ஜோடி. சரிங்களா? விருப்பம் வெறுப்பும் ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள், இன்பம் துன்பம் ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள், நன்மை தீமை ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள். இந்த 6 விஷயங்கள் இருக்கு பாருங்க. இந்த 6 விஷயங்கள் தான் வாழ்க்கை சக்கரத்தினுடைய ஆரங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வாழ்க்கை சக்கரம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஆரக்கால்கள் வேணும்ல, புரியுது? ஆரக்கால்கள் என்னன்னு தெரியல. ஒரு மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாட்டு வண்டியோட சக்கரம், சக்கரத்தை அச்சாணி, அந்த சக்கரத்தோட வட்டத்தை இணைக்கிறதுக்குன்னு போகுள்ள ஆரங்கள், அந்த ஆரங்கள் 6. இந்த வாழ்க்கை சக்கரத்தோட 6 ஆரங்களும் இதுதான். எப்படி இப்போ ஒரு செயலை நீங்க எப்படி செயல்படுத்துவீங்க அப்படின்னா, ஒண்ணு விருப்பப்பட்டா நீங்க செயல்படுத்துவீங்க, அல்லது வாழ்க்கை உங்க மேல திணிச்சிச்சுன்னா நீங்க செயல்படுத்துவீங்க. இப்படித்தானே செயல்படுத்துவீங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு இளைஞர் அவர் சிகரெட் பிடிக்கிற பழக்கத்துக்கு ஆளாகிறார். அவங்களுடைய நண்பர்கள்லாம் அந்த பழக்கத்தை உருவாக்கிறாங்க. ஏய் ஆம்பளடா, சிகரெட் பிடிக்காம இப்ப இருந்தா எப்படிடா, இல்லையா? இப்படியே பழக்கப்படுத்திடுவாங்க. சொல்ல நட்பின் மூலமாகத்தான் பெரும்பான்மையான இந்த புகைப்பிடிக்கும் பழக்கம், போதை பழக்கங்கள்லாம் உருவாகுது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரிய டாபிக்கா போயிட்டு இருக்கு இந்த போதை பொருள் பயன்பாடு அப்படிங்கிறது. ஏன் அது பரவுதுன்னு சொன்னா சங்க தோஷம்னு சொல்லுவாங்க. கூடாத நட்பின் காரணமா ஏற்படுறதுதான். தவறான நட்பு தான் இந்த போதை பழக்கத்தையே உருவாக்குகிறது. அதனாலதான் பெத்தவங்க தவறான நண்பர்களிடம் உங்கள் குழந்தைகள் மாட்டிக்கொள்ளாமல் பார்க்க வேண்டும். நீங்க செய்ய வேண்டிய முதல் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்னன்னா, உங்க குழந்தைகளுக்கு நீங்க நண்பர்களா இருங்க. 16 வயசுக்கு மேல நீங்க நண்பர், அதை மட்டும் தெளிவா இருங்க. இல்லைன்னா தவறான நண்பர்களிடம் போய் அவங்க மாட்டிக்கொள்வார்கள், போதை பழக்கத்துக்கு ஆளாயிருவாங்க. சரி, போதை பழக்கம் என்ன செய்யும்? ஆரம்பத்துல இன்பமா இருக்கும், சரிங்களா? அது நன்மையா தீமை? அது விருப்பத்துக்குரியதா இருக்கும், அதனாலதான் நம்ம செய்யறோம் இல்லையா? ஆக விருப்பத்துக்குரியதெல்லாம் நன்மையானது கிடையாது, விருப்பத்துக்குரியதெல்லாம் உண்மையான இன்பத்தை தரக்கூடியதும் கிடையாது. ஆனா இன்பமா இருக்கும். நீங்க இன்பமாக நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நன்மையானதும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு விருப்பத்துக்குரியதெல்லாம் நன்மைன்னு சொல்ல முடியாது, உங்களுடைய வெறுப்புக்குரியதெல்லாம் தீமைன்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு பசங்க படிக்கிறாங்க, +2. முதல் அறிவுரை என்ன? இந்த ஒரு வருஷம் நீங்க சரியா படிச்சிட்டீங்கன்னா, இந்த ஒரு வருஷத்தை நீங்க டிவி பார்க்காதீங்க, சொல்லப்போனா யூடியூப் பார்க்காதீங்க, ஷார்ட்ஸ்ல நேரம் செலவழிக்காதீங்க. அந்த நேரத்துக்கு 2 எஸ்ஏ எழுதிப்பாரு, மனப்பாடம் பண்ணிப்பாரு, ரீகால் பண்ணிப்பாரு. இதெல்லாம் சந்தோஷமாவா இருக்கும்? கஷ்டம்தான், உண்மையிலே இது சிரமம் தானே. ஆனா அந்த ஒரு வருஷம் அவங்க சரியா படித்து விட்ட மாணவன் அவன் நல்ல ஒரு கல்லூரியில சேர்ந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு பயணிப்பான். நான் இந்த காலகட்டத்தை நான் ஜாலியா இருக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன்.
அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவன் அவனுக்கு சரியான படிப்பறிவுக்கான விஷயத்தை பெறாத காரணத்தினால, அவனுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால அவன் வாழ்நாள் முழுவதும் சரியற்ற வேலையில மாட்டிக்குவான். புரியுங்களா? ஆக குறுகிய காலத்துல நீங்க இன்பத்தை தியாகம் செய்வதன் மூலமாக நீண்ட கால இன்பத்தை, நிலையான இன்பத்தை பெறுகிறீர்கள். சொல்ல போனா சிற்றின்பத்தை தியாகம் செய்து பேரின்பத்தை பெறுவது. பரீட்சையோட கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா இப்படி வச்சுக்கலாம். இது சிற்றின்பம் பேரின்பம்னு இது கிடையாது, இது கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன். குறுகிய காலம் நீங்கள் இன்பத்தை தியாகம் செய்கின்ற பொழுது நீண்ட கால இன்பத்தை பெறுகிறீர்கள். சரியா? ஆனா சிற்றின்பம் பேரின்பம் வந்து இன்னும் ஆழமான அர்த்தம் கொண்டது. அதை நான் அடுத்து சொல்ல வரேன். ஆக நிலையான இன்பத்தை பெறுவதற்கு ஒரே வழி இன்பத்தை தியாகம் செய்வது. குறுகிய காலம் இன்பத்தை தியாகம் செய்வதுதான் நிலையான இன்பத்தை பெறுவதற்கான வழி. ஆக அது விருப்பத்துக்குரியதா இருக்குமா? குறுகிய காலம் நீங்க வந்து இன்பத்தை தியாகம் பண்றது விருப்பத்துக்குரியதா இருக்குமா அப்படின்னா கஷ்டமா தான் இருக்கும். காலையில் நேரத்தோடு எழுவது என்பது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா காலை நேரத்துல போர்வை போத்தி தூங்குறது வந்து அவ்வளவு சுகமா இருக்கும். குறிப்பா எந்த நேரத்துல தூங்குறது சுகம்னு சொன்னா காலை பொழுதுல அலாரத்தை 2-3 தடவை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் தூங்கி குட்டி தூக்கம், குட்டி குட்டி கனவுகள், இதுலயே மூழ்கி போறது அப்படிங்கிறது ரொம்ப சுகமா இருக்குங்க. ஆனா இந்த சுகம் அப்படிங்கிறது தான் உலகத்தின் மிகப்பெரிய ஆபத்து. உலகத்தின் மிகப்பெரிய நோயாளிகள் யார் அப்படின்னா சுகவாசிகள் தான். நீங்க கவனிச்சு பாருங்க, உடல் உழைப்பாளர்கள் நிறைய பேர் கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு நோயே வராது. மண்ணில் புரண்டு தான் அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க, மரத்துல ஏறுவாங்க. அவங்க உடல் வாகு கூட பாத்தீங்கன்னா அப்படியே கட்டுமஸ்தா அழகா இருக்கும். ஜிம்முக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. அந்த ஒரு அதை நீங்க ஒண்ணு கவனிங்க, இந்த மரம் ஏறுறாங்கல்ல, அவங்களுடைய அந்த சரீரத்தினுடைய அந்த வனப்பு ஜிம்முக்கு போனா கூட வராது. ஒருவேளை ஜிம்முக்கு போனா வரலாம், நான் இல்லைன்னு சொல்லல. புரோட்டீன் பவுடர் அது இதுன்னு எடுத்துக்கிட்டு இங்க வர வச்சிடலாம். தண்ணி கூட குடிக்காம சிக்ஸ் பேக் வச்சு சீக்கிரமா செத்து போலான்னு வச்சுங்க. ஓகே. ஆனா இவங்க அந்த மரம் ஏறிகளுடைய அந்த ஆரோக்கியம் அதை வர வச்சிட முடியுமா? இன்னைக்கு நிறைய பேர், சமீபத்தில் கூட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா உடலை கட்டுமஸ்தாக வைத்துக் கொண்டு அதுக்குன்னு நேரத்தை கொடுத்த ஒருத்தர் குறுகிய வயதுல இறந்து போயிருக்கார். கன்னடத்துல ஒரு ஹீரோ குறுகிய வயதுல இறந்து போயிட்டாரு. ஏன்னா இந்த உடலை தவறான வழியில் பராமரித்தது. அதுக்கு சரியான வழி என்ன? உழைப்பு தான். உழைப்பு கொடுத்தா போதுமானது. ஆக நீங்க குறுகிய கால இன்பத்தை நீங்கள் தியாகம் செய்ய தயாராக இருந்தா தான் வாழ்க்கையில் சாதிக்க கூட முடியும். அப்போ வாழ்க்கையில நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த இன்பம் எனக்கு என்ன தரும் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்பத்தில் தரம் இருக்க வேண்டும். தரமற்ற இன்பத்தை ஒருபோதும் நீங்கள் சுவீகரிக்காதீர்கள், பெறாதீங்க. தவறான இன்பத்தை ஒருபோதும் நாடாதீங்க. தரமற்ற இன்பத்தை நாடாதீங்க. நீங்க எப்பவுமே, இது ஒரு தாரக மந்திரம், இன்பமாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் தரமாக இருக்க வேண்டும். உப்புமாவுக்கு நீங்க துன்பப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு மதிப்பே இல்லைன்னு அர்த்தம். ஒரு நாள் உப்புமாவை சகிச்சுக்கலாம், அதுக்காக கோவப்பட்டு அதுக்காக துன்பப்பட்டு வாழ்க்கையோட சுவை என்ன அந்த உப்புமாக்குள்ளையா இருக்கு? அதுக்கு அம்மாவை திட்டி மனைவியை திட்டி, புரியுங்களா? நீங்க படக்கூடிய துன்பத்திலையும் தரம் இருக்கணும். அந்த அந்த தரம் இருந்தாதான் உங்களையும் உயர்வா நினைப்பாங்க. உங்களுடைய கோபத்தில் கூட தரம் இருக்க வேண்டும். இல்லைன்னா உங்க கோபத்துக்கு மதிப்பே இருக்காது. உண்மைதானே? அடிக்கடி கோபப்படுறவங்களுக்கு மதிப்பே இருக்காது தெரியுமா? அடிக்கடி அடிக்கடி துன்பப்படுறவங்களுக்கு மதிப்பே இருக்காது. அதே போல சின்ன சின்ன இன்பங்களுக்குள்ள சிக்கிக்கிறவங்களுக்கு வெளிப்படைய சொல்ற வாழ்க்கையே கிடையாது, வாழ்க்கையே கிடையாது. சின்ன சின்ன இன்பங்கள் என்பது போதை வஸ்து மாதிரி தான். அது உங்கள் நரம்பு மண்டலத்துல ஒரு உத்வேகத்தை கொடுத்து உங்களை நோயாளி ஆக்குதுங்கிறத புரிஞ்சுங்க. ஆக சிற்றின்பம் அப்படிங்கிறது என்னன்னா நிலையான இன்பத்துக்கு எதிராக இருக்கிறது சிற்றின்பம். உடனே வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, அது சிற்றின்பம். அதுக்கு பேரு சிற்றின்பம் தான் பேரு. ஆனா அந்த சிற்றின்பத்தை பேரின்பமா மாத்துறதுக்கு வழி இருக்கு ஆன்மீகத்துல. அந்த சிற்றின்பத்தை கூட பேரின்பமா மாத்துறதுக்கு வழி இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், அந்த சிற்றின்பம் கூட சீரான இடைவெளியில் இருக்கின்ற பொழுதுதான் அதுவும் சிறையான இன்பமாக இருக்கும், முறையான இன்பமாக இருக்கும். அது கூட, அதை கூட பரியங்க யோகத்தின் மூலமாக திருமூலர், போகர் போன்றவங்க எல்லாம் பேரின்பமா மாத்துறதுக்கான வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பத்திலாம் நீங்க யோசிக்க வேண்டியதில்லை. நீங்க வாழ்க்கையோட மற்ற விஷயங்களை யோசிச்சு பாருங்க. உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குதுன்னா சில விஷயங்களை நீங்கள் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். ஒரு துறவி இருந்தார். அந்த துறவியை ஒரு இளைஞன் போய் சந்திச்சுட்டு, நீங்க மிகப்பெரிய தியாகிங்க அப்படின்னாரு. ஏன்பா அப்படி சொல்ற அப்படின்னா, இல்ல இந்த உலகத்துல எவ்வளவு இன்பங்கள் இருக்கு, அந்த இன்பத்தெல்லாம் நீங்க துறந்துட்டு போய் எல்லாத்தையும் துறந்துட்டு ஒரு தியாகமா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறார். அப்பா அப்படிலாம் சொல்லாத, உன் அளவுக்கு நான் தியாகி கிடையாது, இந்த உலக மக்கள் அளவுக்கு நான்லாம் தியாகி கிடையாது, நீங்க தான் பெரிய தியாகி, உங்களை பார்த்து நான் வியப்படைகிறேன் அப்படிங்கிறார். ஏங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னா, பா இந்த உலகத்தை படைச்சது யாரு? இந்த உலகத்துல இருக்க இந்த பொருட்களை எல்லாம் படைச்சது யாரு? இறைவன். அந்த பையன் தெளிவா இருக்கான், இறைவன். நான் அந்த இறைவனை நாடுறேன், புரியுங்களா? ஆனா நீங்க அந்த பொருட்களை நாடிக்கிட்டு இருக்கீங்க.
இறைவன் பெரியவரா அந்த பொருள் பெரியவரா? அந்த பையன் புரிஞ்சுக்கிட்டான், சொல்ல வந்தது புரிஞ்சுக்கிட்டான். இறைவன் தான் பெரிய. அந்த இறைவனை நான் இறைவன் மீது ஆசைப்படுறேன், நீங்க இறைவன் மீது ஆசைப்படாம அந்த பொருள் மீது ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க இறைவனை தியாகம் பண்றீங்க, பொருளை பிடிச்சுக்கிறீங்க. நான் பொருளை தியாகம் பண்றேன், இறைவனை பிடிச்சுக்கிட்டேன். யார் பெரிய தியாகி அப்படிங்கிறார். அந்த கண்ணோட்டத்துல பார்த்தா உலகில் மனிதர்கள் எல்லாம் தான் பெரிய தியாகி. Because பெரிய விஷயத்தை தியாகம் பண்றாங்களே, எவ்வளவு பெரிய விஷயத்தை. அன்பர்களே, கொஞ்சம் குடும்பம் அப்படிங்கிற அமைப்பை எடுத்துங்களேன். ஒரு பெரியவர் என்கிட்ட சொன்னார், குடும்பம்னா என்ன அர்த்தம் தெரியுமா தம்பி அப்படின்னாரு. சொல்லுங்க ஐயா. குடு இன்பம், அதான்ப்பா குடும்பம் அப்படின்னாரு. இன்பத்தை கொடுக்கறதுக்கான இடம் தான், எடுக்கிறதுக்கான இடம் நினைச்சேன்னா அந்த குடும்பம் வந்து செதஞ்சிரும் அப்படின்னாரு. எவ்வளவு அழகான ஒரு தத்துவம் இல்ல? ஒரு குடும்பம் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, அந்த குடும்பத்துக்கு நான் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியவன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அந்த குடும்பத்துக்கு நான் புண்ணியத்தை வந்து சேர்க்க வேண்டியவன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது பேரின்பத்துக்கான பாதை. இந்த குடும்பம் எனக்கு இன்பத்தை கொடுக்கறதுக்காக இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, எனக்கு இன்பத்தை கொடுக்கறதுக்காக இருக்குன்னு நினைச்சிட்டீங்கன்னா, நீங்க சுயநலமா யோசிக்கிறீங்கன்னு அர்த்தம். சொல்லப்போனா அங்க பொறுப்புணர்வு இல்லை, சுயநலம் மட்டும்தான் இருக்கு. அது சிற்றின்பத்துல கொண்டு போய் சேர்க்கும். இது கணவன் மனைவி உறவுக்கு பொருந்தும், தாய் தந்தை உறவுக்கு பொருந்தும், பிள்ளைகளுக்கான உறவுக்கு பொருந்தும், இது எல்லா உறவுகளுக்குமே பொருந்தும். எனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, அதை நிர்வகிப்பதற்காக இறைவன் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்காரு. நீங்க இப்படி நினைச்சீங்கன்னா நிச்சயமா அது அந்த குடும்பத்திற்கே நன்மை சேர்க்கும். அப்படி நினைப்பவன் சான்றோன் ஆகிறான். வள்ளுவர் அவர் அப்படிப்பட்டவனை தான் சான்றோன் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட சான்றோர்களாக திகழ வேண்டும் என்று சொன்னால் நீங்க சரியான இன்பம் எது அப்படிங்கிறதுல கண்ணு கருத்துமா இருக்கணும். மறுபடியும் அந்த 6 வார்த்தைகளை மறுபடியும் பார்க்கலாமா? விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், நன்மை தீமை. இது நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க, எல்லா கேள்விகளுக்கும் இது பதில் கொடுத்துரும். இப்ப உபாசனை கொடுக்குறோம், கிருஷ்ணமாய தந்திரால உபாசனை கொடுக்குறோம், குலதெய்வ உபாசனை எடுக்கிறீங்க, சிவமகாருத்ர மந்திர உபாசனை எடுக்கிறீங்க. என்ன சொல்றோம்? ஒரு 48 நாளைக்கு ஸ்ரத்தையை கடைபிடிங்கன்னு சொல்றோம். அப்ப என்ன அர்த்தம்? ஸ்ரத்தையை கடைபிடிக்கணும்னா சில விஷயங்களை என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அந்த தெய்வத்தோட நினைவுகளுக்கு அதிகமா இடம் கொடுக்கறது, இதயத்துல அந்த மந்திரத்துக்கு அதிக நேரம் கொடுக்கறது. ஒரு முதல் 48 நாட்கள் அவ்வளவுதான். அந்த முதல் 48 நாள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்க இதயத்துல ஸ்ட்ராங்கா இடம் பிடிச்சிருவார், ஒரு அடித்தளமா இறைவன் இருப்பார். அதன் பிறகு நீங்க வந்து உருவ குறைச்சிக்கலாம், தியானம் பண்ணக்கூடிய நேரத்தை குறைச்சிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா என்ன ஆயிரும் தெரியுங்களா? நீங்க அரை மணி நேரம் தியானம் பண்ணிய போது கிடைத்த அந்த ஆற்றலை 5 நிமிஷம் தியானத்திலே பெற்றுவீங்க.
இப்போ பிகாசோ வந்து பாத்தீங்கன்னா 10வது வருஷத்துல கட கட கடன்னு வரைஞ்சிருவார் ஒரு உருவத்தை. ஆனா முதல் மாசம் எப்படி வரைஞ்சிருப்பார்? மூக்கை எப்படிப்பா வரைகிறது, கோணலா போச்சு. கண் எப்படி வரைகிறது, ஐயோ இமே தப்பா போச்சு. ஆரம்பத்துல அப்படித்தானே இருந்திருக்கும். ஆனா போக போக கைவசமாயிருதுல. அது மாதிரி ஆரம்ப கட்டம் மட்டும்தான் சிரமம். ஆரம்ப கட்டத்துல சில தியாகங்களை லட்சிய வாழ்க்கை எதிர்பார்க்கும். நீங்க ஒரு நல்ல மாணவன்னா சில விஷயங்கள் தியாகம் பண்ண தயாரா இருக்கணும். ஒரு நல்ல குடிமகன்னா சில விஷயங்கள் தியாகம் பண்ண தான் தயாரா இருக்கணும். ஐஏஎஸ் படிக்கிறீங்கன்னா எவ்வளவு விஷயங்களை தியாகம் பண்ற மாதிரி இருக்கும். தியாகம் கூட கிடையாது, அது உங்களுக்கு கடமை. சில விஷயங்களை செய்வதற்கு சில விஷயங்களை விட்டு கொடுப்பது அவ்வளவுதான். தியாகம் கூட கிடையாது. ஒட்டுமொத்தமா இழந்தாதானே தியாகம். விட்டு கொடுக்கறது அவ்வளவுதான். விட்டு கொடுத்தா வட்டி முதலமா பெறலாம். இதான் வாழ்க்கை தத்துவம். சில விஷயங்களை நீங்கள் சில காலகட்டத்துக்கு கடைபிடிக்கின்ற பொழுது அதான் சங்கல்பம் பேரு. அதுக்கே சங்கல்பம்னா என்னன்னா ஃபோக்கஸ். மத்த எந்த இந்த பக்கமும் இந்த பக்கமும் இல்லை. ஒரு குதிரைக்கு இந்த பக்கம் மறைச்சிடுற மாதிரி ஒரே இலக்கு பயணிக்கணும். இலக்கு அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அழகான புல்வயல் எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு உலாவலாம். தெய்வீகம் அப்படித்தான். தெய்வீகத்தை உள்ளுக்குள்ள நிரப்பிக்கிட்டீங்கன்னா நீங்க பயப்பட தேவையில்லை, தெய்வீகம் உங்களை வழி நடத்திடும். ஆனால் தெய்வீகத்தை உள்ள நிரப்புற அந்த குறுகிய காலகட்டத்துக்கு சில விஷயங்கள் தேவை. ஒரு மாணவரா இருக்கிறீங்கன்னா ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு படிப்புக்கு நேரம் செலவழிங்க. அப்புறம் வேலை வாய்ப்புன்னு போகும்போது ஒரு சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு கிடைச்சிரும். பொருளாதார சுதந்திரம் பெற்றவரா மாறிடுவீங்க. உங்க தாய் தந்தை மகிழ்ச்சி அடைவாங்க. ஆனா அந்த குறுகிய காலத்துல நீங்க ஜாலியா இருக்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சீங்கன்னா வாழ்நாள் முழுக்க அவ்வளவுதான். அன்றாடம் காட்சியா வாழ்ற வாழ்க்கை, இல்லைன்னா கிரெடிட் கார்டுக்கு அடிமையாகிற வாழ்க்கை, இஎம்ஐலே தேஞ்சு போற வாழ்க்கை, இதான் வாழ்க்கை. நீங்க உழைப்புல ஜெயிக்கணுமா? ஒரு குறுகிய காலம் எதை பத்தி யோசிக்காதீங்க. அந்த உழைப்புல நிபுணத்துவம் வாய்ந்தவரை மாற பாருங்க. ஒரு வேலைக்குள்ள நுழையிறீங்களா, ஒரு அந்த நிபுணத்துவத்தை வளர்த்துவதற்காக ஆரம்ப கட்டத்துல உங்கள் நேரத்தை அதிகமாக கொடுங்கள். அதன் பிறகு உங்கள் நேரம் உங்களுக்கு சொந்தமாக மாறிவிடும். ஒரு குறுகிய காலத்திற்கு எப்போதுமே உங்க வாழ்க்கையில சில விஷயங்களுக்கு முழுமையான கவனத்தை கொடுக்கணும். புரியுங்களா? ஒரு ஓவியத்தை வரையும் போது பென்சில வரையும் போது அது பென்சிலை கூர்திட்டி வரையணும். அப்புறம் கலர் அடிக்கும் போது நல்ல ஒரு விசாலமான பிரஷ் கிடைக்கும், அதுல கலர் வண்ணம் பூசிடலாம். புரியுங்களா? ஆக ஆரம்ப கட்டத்துல எந்த ஒரு விஷயத்திலும் கூர்திட்டிய பென்சிலால் அழகா வரைங்க. அப்புறம் வண்ணமயமான வாழ்க்கைக்கு இறைவன் உங்க கையில பிரஷ்ஷை கொடுத்துருவார். ஆக எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த ரூல்ஸ் பொருந்தும்.
சரிங்களா? சிற்றின்பம் பேரின்பம் இதை பத்தி இன்னும் டெப்தான விஷயங்களை இன்னொரு நாள் நம்ம அலசலாம். ரொம்ப ஸ்பிரிச்சுவலான கண்ணோட்டத்தில் இதை அலசும் போது இன்னும் இன்னும் ஆழமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா மறந்துடாதீங்க, வாழ்க்கை சக்கரத்தோட அந்த 6 ஆரங்கள்ங்கிற விஷயத்த மறந்துடாதீங்க. வாழ்க்கையோட ஒட்டுமொத்த சூட்சுமமும் அதுக்குள்ளதான் இருக்கு. சில சமயங்கள்ல நீங்க செய்யறதுக்கு வெறுப்படையக்கூடிய செயல் உங்க வாழ்க்கைக்கு சுபிட்சத்தை கொடுக்கிற செயலா இருக்கும். நீங்க விரும்பி செய்யற செயல் உங்க வாழ்க்கைக்கு ஆபத்தை கொடுக்கறதா இருக்கும். எது சரியானது அப்படின்னு மட்டும் யோசிங்க, எது சுலபமானதுன்னு யோசிக்காதீங்க. எது சரியானது, இந்த நேரத்துல இந்த செயல் சரியானதான்னு யோசிங்க, இந்த செயல் சுலபமானதான்னு யோசிக்காதீங்க. சுலபமானது எல்லாமே லட்சியமான செயலாகாது. சரியான செயல் அதுதான் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சரியான செயலை செய்து சரியான மனிதர்களாக மாறுங்கள். அன்பர்களே, அடுத்ததா ஜூம் மீட்டிங்ல போக போறோம். அந்த ஜூம் மீட்டிங்ல முப்பெரும் ரகசியங்களை பத்தி பேச போறோம். முப்பெரும் ரகசியங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்க குலதெய்வம், சூட்சும சரீரத்தோட ரகசியம், தெய்வீக சக்கரங்கள் இருக்கக்கூடிய தேவி தேவதைகள், இதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 9 மணி ஜூம் மீட்டிங்ல கலந்துக்குங்க. இதை பத்தி உங்களுக்கு மேலதிக விவரங்கள் தெரிஞ்சுக்கல, இப்பதான் புதுசு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எங்களுக்கு நீங்க புதியவர் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா எங்களுடைய எண்ணுக்கு அழைச்சு ஜூம் மீட்டிங்கோட ஐடி வாங்கிட்டு உள்ள வாங்க. அரிய பல விஷயங்களை நாம் இந்த முப்பெரும் ரகசியங்களை சொல்ல போறோம். சரிங்களா? இன்று இரவு 9 மணிக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போறோம். தவறாம வந்து கலந்துக்குங்க. மிக்க நன்றி. குருவே சரணம், குருவே சகலம். வணக்கம். பயணமாசி.